மரத்தில் சித்திர வேலைகளை செய்கிறதற்கும் மற்றும்
சகலவித வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கும்
வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனை தேவ ஆவியினால் நிரப்பினேன்.
சொல்றாரு, இந்த பையனை வச்சு, இந்த 12 வயசு பையனை வச்சு நான் என்ன பண்ண போறேன்? இந்த ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுவதற்கான எல்லாவற்றையும் அவனுக்கு கொடுக்க போறேன். அதுக்காக நான் அவனை என்ன பண்ணியிருக்கேன்? என்னுடைய ஆவியினாலே நான் நிரப்பி இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து கூட 12 வயசுல ஆலயத்தில் போய் என்ன சொன்னார்? நான் என்னுடைய பிதாவின் வேலையை செய்ய வேண்டியிருக்கிறது. அவர் இந்த உலகத்திலே தேவ ராஜ்யத்தை நிலைநாட்ட ஸ்தாபிக்க வந்தார். அவரை பற்றி கூட எழுதியிருக்கும் போது பார்த்தீங்கன்னா யோவான் 3ஆம் அதிகாரம் 34
தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார்.
தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார். தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார்.
இருக்கிறார்.
அங்கேயும் அவனுக்கு என்ன கொடுத்திருந்தார்? பெசலேலுக்கு எல்லா தேவ ஆவியான எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஆவியை கொடுத்திருந்தார்.